Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. Cream, whip cream, Nutella இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான chocolate cake recipe தான் இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணணும்னா எப்பயும் போல் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சாக்லேட் கேக் செய்கிறதுக்கான ட்ரை இன்க்ரீடியன்ஸை பார்த்துருவோம். இங்கே வந்து ஒரு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அரை கப்புனாலும் சரி, அப்படி இல்லாட்டி நிறச்சி மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலும் ஓகே தான். இதுக்கு அரை கப் கொக்கோ பவுடர், மூணு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. கொக்கோ பவுடர் அங்கங்கே கட்டியாக நிற்கும்னு பயப்பட்டீங்கன்னா இதை ஒரு முறை நல்லா சலிச்சிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இந்த கேக் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நாலு முட்டை யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த நாலு முட்டையுமே வந்து ஒரே டைமில் பீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். மீடியம் ஸ்பீடில் ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கொள்ளணும். ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணதுக்கு பின்னாடி இதுக்கு வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கொள்வோம். சுகரோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சுகரும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலாவும் சேர்த்துக்கொள்ளுங்க. சுகர் அண்ட் வெனிலா இது ரெண்டையுமே சேர்த்துட்டு எகெயின் வந்து இதை நம்ம பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். எப்பயுமே வந்து ஸ்பீடை வந்து ஒரே ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதையுமே வந்து ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா நீங்கள் பீட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்வோம். இந்த டைமில் உங்களுக்கு பட்டரை பற்றி ஒரு கன்ஃபியூசன் வரும். சாக்லேட் கேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட்டர் சேர்க்குறத விட நீங்கள் இந்த மாதிரி ஆயில் சேர்த்திங்கன்னா இந்த சாக்லேட் கேக்கோட டெக்ஸ்சர் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம பட்டரை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஆயிலே சேர்த்துக்கொள்கிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு இருக்கு இல்லையா, ஸோ அதில் ஒரு ஹாஃப் போர்ஷனை மட்டும் இப்போ சேர்த்துக்கொள்வோம். நீங்கள் எந்த டைம்லேருந்து இந்த மாவு சேர்க்குறீங்களோ அந்த டைம்லேருந்து பீட்டரை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸோ விஸ்கை யூஸ் பண்ணி கையாலே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஹாஃப் போர்ஷன் மாவு சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து கொஞ்சம் நல்லா திக்காகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டைமில் முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. பாய்லிங் வாட்டரை அவாய்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஹாட் வாட்டரை மட்டும் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ பேலன்ஸாக இருக்கக்கூடிய மாவையும் வந்து இதோடய சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த கேக் பேட்டரை நம்ம ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு முன்னாடி ஸ்பெத்தூலாவால் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் நம்ம இதை ட்ரேக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளணும்.
நெக்ஸ்ட் வந்து நான் பேக் பண்ணக்கூடிய ட்ரேயை பார்த்துருவோம். இந்த ட்ரேக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு எல்லா இடமுமே படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த டைமில் இந்த ட்ரேக்கு நீங்கள் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக ஃப்ளாரும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச இந்த கேக் பட்டரை வந்து இந்த ட்ரேக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். அதே டைமில் அவனையும் ஒன் எயிட்டி சியில் வந்து குறைஞ்சது ஒரு டென் மினிட்ஸ் வரை நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு பின்னாடி இந்த ட்ரேயை அப்படியே நம்ம அவனில் வச்சு பேக் பண்ண போகிறோம். இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவனில் ப்ளேஸ் பண்ணும்போது மிடில் இருக்கக்கூடிய ரேக்கில் தான் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ கேக் வந்து பேக் பண்ணுற டைமில் நெக்ஸ்ட் அதுக்கான சிரப்பை பார்த்துருவோம். இங்கே வந்து ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதோடைய முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெஸ்கஃபே பவுடரும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஃபோர் டேபிள் ஸ்பூன் சுகரையும் சேர்த்து இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கொள்வோம். நான் யூஸ் பண்ணக்கூடிய அவனில் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த கேக் ட்ரே வந்து நான் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். பேக் பண்ண ட்ரேயை வந்து நீங்கள் இந்த மாதிரி டூத்பிக் வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா அது க்ளீனாக வந்துச்சுன்னா உங்கள் கேக் வந்து பர்ஃபெக்டாக வந்து பேக் ஆகிருக்கு. ஸோ இந்த டைமில் நான் ஃபோக்கை யூஸ் பண்ணி இந்த கேக் வந்து நிறைய ஹோல்ஸ் வந்து நான் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹோல்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த காஃபி மில்க் மிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து சேர்த்துக்கொள்வோம். முக்கியமாக இந்த கேக் வந்து நீங்கள் அவன்லேருந்து எடுத்த உடனே நீங்கள் இந்த மில்கை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் இந்த மில்கை சேர்க்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கூட சேர்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வரும். ஸோ நீங்கள் சேர்த்து கொஞ்சத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கேக் வந்து எல்லா மில்கையுமே வந்து சக் பண்ணிடும். ஸோ இந்த கேக் ட்ரே வந்து குறைஞ்சது ஒரு த்ரீ ஹவர்ஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த கேக்கான டாப்பிங்கை பார்த்துடலாம். இங்கே ஒரு பேனில் நிறச்சி ஃபைவ் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய ஒரு கப் அளவுக்கு சுகர், அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், நிறச்சி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. இது நார்மலாக நாம் யூஸ் பண்ண மைதா மாவு தான். அதோடைய ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதுவும் ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து எந்த ஒரு லம்ஸும் இல்லாமல் நல்லா கரைச்சி கொள்ளணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சதுக்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். இந்த டாப்பிங்கை செய்கிறதுக்கு மொத்தமாக நான் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நாலு கப்புன்னு வரும்போது ஒரு லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஹீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். எப்பயுமே ஹீட் பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் கையை விடாமல் ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பையும் சேர்த்திங்கன்னா அதில் சுகரோட டேஸ்ட் வந்து நல்லாவே கிடைக்கும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டர்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக திக்காயிட்டு வருது இல்லையா? ஸோ இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்வோம். இந்த மாதிரி குக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து வாரத்துக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டைம்லேருந்து கையை விடாமல் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த பேட்டருக்கு வந்து நான் சிக்ஸ்டி கிராம் அளவுக்கு நான் சாக்லேட் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக சேர்க்கணுன்னா தாராளமாக அது கூட சேர்த்துக்கொள்ளலாம். அதோடய ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. வெனிலா எசன்ஸ் இல்லாட்டி சாக்லேட் எசன்ஸ் சரி சேர்த்துக்கொள்ளுங்க. இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேக் ட்ரே வந்து கம்ப்ளீட்டாக கூலாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து டாப்பிங்காக வந்து நம்ம செஞ்ச கஸ்டர்ட் மிக்ஸை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். ஸோ இந்த கஸ்டர்ட் மிக்ஸை கம்ப்ளீட்டாக ஆறும் வர காட்டி அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நட்ஸ் ஏதாவது சேர்க்குறீங்களா இருந்தால் இந்த கஸ்டர்ட் மிக்ஸை நீங்கள் சேர்த்த உடனே கஸ்டர்ட் மிக்ஸ் சூடாக இருக்கும் போதே நீங்கள் நட்ஸை கூட சேர்க்கலாம். நான் இந்த கேக்குக்கு நான் ஸ்ப்ரிங்கிள்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஸ்ப்ரிங்கிள்ஸை வந்து கஸ்டர்ட் சூடாக இருக்கும் போது சேர்த்தோன்னா அது அப்படியே மெல்ட் ஆகி போயிடும். ஸோ அதனால் கஸ்டர்ட் எல்லாமே ஃபுல்லாகவே கூலாகினதுக்கு பின்னாடி சர்வ் பண்ணுற டைமுக்கு தான் நான் அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸே சேர்த்துருக்கேன். இந்த கேக் ட்ரேயை வந்து நீங்கள் ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி குறைஞ்சது ஒரு த்ரீ ஹவர்ஸ் சரி நல்லா கூலானதுக்கு பின்னாடி நீங்கள் இதை சர்வ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கஸ்டர்ட் மாதிரி டாப்பிங் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து கஸ்டர்ட் டேஸ்ட் வருமானு சொல்லி நீங்கள் கொஞ்சம் யோசிப்பீங்க. நம்ம சாக்லேட் எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் நம்ம சாக்லேட் கேக்கோடு சேர்த்து இந்த டாப்பிங்கை சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த ஒரு கஸ்டர்ட் ஃபீலுமே கிடைக்காம நல்ல சாக்லேட் ஃப்ளேவர் தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேக்கை வந்து ஒன்று ரெண்டு நாள் நீங்கள் வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். நான் கட் பண்ணும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நல்லா கம்ப்ளீட்டாக செட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்லைஸாக கட் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். க்ரீம், விப் க்ரீம், நியூட்ரலாக எதுவுமே சேர்க்காம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த சூப்பரான லேயர் கேக் செஞ்சுருக்கோம். அதுவும் சாக்லேட் கேக் செஞ்சுருக்கோம். ஸோ வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.